என்னால் பிறக்கவும் வயலூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்த பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்டவேலால், மன்னானதக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாழியிற்கொளும் தங்கரூபன், மன்னா குரத்தியின் மன்னாவயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே, மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. வயலூரா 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 எங்கள் வயலூரா. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. வயலூரா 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 எங்கள் வயலூரா ஐயா, வயலூரா எங்கள் வயலூரா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.